தனுஷ்கோடி வரலாற்றின் சோகமும் ஆன்மீகத்தின் புனிதமும் கலந்த ஒரு மகா காவியம். இந்த கதையில தனுஷ்கோடியை பத்தின நிறைய தகவல்கள் உங்களுக்காக நான் இந்த கதையில சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இடையேயான தனுஷ்கோடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவின் தென்கோடி முனையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பாம்பன் தீவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள தனுஷ்கோடி வெறும் ஒரு புவியியல் நிலப்பரப்பு அல்ல, அது ஒரு மகா காவியம். ஒருபுறம் ராமாயண இதிகாசத்தின் புனித தொன்மங்கள் நிறைந்த ஒரு தொன்முது கோடி, மறுபுறம் 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட கோரமான புயலால் ஒரு நொடியில் அழிக்கப்பட்டு பேய்நகரம் என அறிவிக்கப்பட்ட ஒரு நவீன நகரத்தின் சோகமான சாட்சி. இந்த இரட்டைத்தன்மை ஒரு நிலத்தின் பன்முக பரிமாணங்களையும் அது காலத்தின் ஓட்டத்தில் அடையும் மாற்றங்களையும் எடுத்து காட்டுகிறது. ஒரு நிலம் எவ்வாறு ஆன்மீக பெருமை, மனிதரின் ஆசை, இயற்கையின் சீற்றம் மற்றும் மனித மீள்திறன் ஆகியவற்றை தனக்குள் அடக்கி வைத்திருக்கிறது என்பதற்கு தனுஷ்கோடி ஒரு சிறந்த உதாரணம். ராமாயணத்துடன் இணைந்த வரலாறு. தனுஷ்கோடியின் கதை அதன் பெயரில் இருந்தே தொடங்குகிறது. தனுஷ் என்றால் வில் என்றும் கோடி என்றால் முனை என்றும் பொருள். இந்த சொற்களின் சேர்க்கை இந்த இடத்தின் ஆழமான ஆன்மீக மற்றும் புவியியல் முக்கியத்துவத்தை ஒரே நேரத்தில் உணர்த்துகிறது. ஒருபுறம் இது வில் போன்ற வளைந்த கடற்கரையை கொண்டிருப்பதால் இப்பெயர் பெற்றது. மறுபுறம் அதன் ஆன்மீக பெருமைகளே இப்பெயருக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. ராமாயண கதையின்படி ஸ்ரீராமர் ராவணனை வென்று சீதையை மீட்ட பின் இலங்கையின் புதிய மன்னராக பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட விபீஷணனின் வேண்டுகோளுக்கு இணங்க இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே தனது வானர படையினரால் கட்டப்பட்ட பாலத்தை உடைத்தார். எதிர்காலத்தில் ராவணனின் உறவினர்கள் அந்த பாலத்தை பயன்படுத்தி இந்தியாவிற்குள் நுழையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ராமர் தனது வில்லின் முனையால் பாலத்தின் ஒரு பகுதியை உடைத்தார். ராமனின் வில்லின் முனை தொட்ட இடம் என்பதால் இப்பகுதிக்கு தனுஷ்கோடி என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த தொன்மை கதைக்கு வலு சேர்க்கும் விதமாக இலங்கைக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே இருந்த ஒரு நிலத்தொடர்பை செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இன்றும் காட்டுகின்றன. இந்து புராணங்களில் ராமர் பாலம் என்றும் நவீன உலகில் ஆதாம் பாலம் என்றும் அழைக்கப்படும் இந்த நில இணைப்பு ஆன்மீக கதைக்கும் புவியியல் சான்றுகளுக்கும் இடையே உள்ள ஒரு பிணைப்பை நிலைநிறுத்துகின்றது. இவ்வாறு ஒரு புராண கதை அறிவியல் ஆதாரங்களுடன் இணைந்து இந்த இடத்தில் ஆன்மீக ஈர்ப்பை மேலும் வலுப்படுத்துகிறது. ஆன்மீகமும் அறிவியலும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளாமல் ஒன்றையொன்று ஆதரித்து நிற்கும் ஒரு அரிய நிகழ்வாக இது கருதப்படுகிறது. தனுஷ்கோடியில் புயலின் பேரழிவிலிருந்து தப்பிய சில கட்டிடங்களில் கோதண்டராமர் கோவிலும் ஒன்றாகும். இக்கோயில் ராமாயண காவியத்துடன் நேரடியாக தொடர்புடையது. இங்குதான் ராமபிரான் ராவணனை போரில் தோற்கடித்த பின்னர் அவனது தம்பி விபீஷணனுக்கு இலங்கை மன்னனாக முடிசூட்டினார். இந்த வரலாறு நிகழ்வை குறிக்கும் பல ஓவியங்கள் இக்கோயிலில் இன்றும் காணப்படுகின்றன. இங்கு ராமர், சீதை, லக்ஷ்மணர் மற்றும் விபீஷணன் ஆகியோர் காட்சி தருகின்றனர். பல கோவில்களில் ஆஞ்சநேயர் ராமனை வணங்குவதை காணலாம். ஆனால் இக்கோயிலில் விபீஷணன் ராமனுக்கு அருகில் வணங்கியபடி காட்சியளிப்பது ஒரு அரிய காட்சியாக காணப்படுகிறது. இந்து கடவுளின் பெயரால் அமைந்துள்ள இந்த கோயில் புயலின் கோரமான அலைகளில் இருந்து தப்பி இன்றும் கம்பீரமாக நிற்கின்றது. அதே சமயம் அருகில் இருந்த ஒரு தேவாலயம் உட்பட மற்ற அனைத்து கட்டிடங்களும் முற்றிலுமாக இடிபாடுகளாக மாறின. இந்த நிலை ஒரு மதசார்பற்ற பேரழிவுக்குள் நம்பிக்கையின் ஒரு வலிமையான குறியீடாக அமைகிறது. ஒரு நகரம் முழுவதுமாக அழிக்கப்பட்ட போதும் அதன் ஆன்மீக மையம் மட்டும் நிலைத்திருக்கின்றது என்பது பக்தர்களுக்கு ஒரு பலமான செய்தியை வழங்குகிறது. புயலுக்கு முன் ஒரு துறைமுக நகரத்தின் பொற்காலமாக இருந்த தனுஷ்கோடி. 1964 டிசம்பர் மாத புயலுக்கு முன்பு தனுஷ்கோடி ஒரு பரபரப்பான முழுமையான நகரமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இன்றைய ராமேஸ்வரம் ஒரு சிறிய கிராமமாகவே இருந்தது. ஆனால் தனுஷ்கோடி பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஒரு முக்கிய வர்த்தக மற்றும் போக்குவரத்து மையமாக திகழ்ந்தது. இது இந்தியாவையும் இலங்கையையும் இணைக்கும் பிரதான நுழைவாயிலாக செயல்பட்டது. இந்த நகரத்தின் முக்கிய சிறப்பம்சமாக இந்திய பெருநிலத்துடன் பாம்பன் ரயில் பாலத்தின் வழியாக இணைக்கப்பட்டிருந்த ரயில் சேவை இருந்தது. சென்னை எக்மோரில் இருந்து தனுஷ்கோடிக்கு நேரடியாக ரயில்கள் இயக்கப்பட்டன. மேலும் இங்கிருந்து இலங்கையின் தலைமன்னார் வரை பயணிகள் மற்றும் சரக்குகளை கொண்டு செல்ல படகுகள் இருந்தன. இதனால் தனுஷ்கோடி ஒரு பெரிய ரயில் நிலையத்தையும் ஒரு துறைமுகத்தையும் கொண்டிருந்தது. இந்த வசதிகள் தனுஷ்கோடியை வர்த்தக பயணிகளுக்கும் புண்ணிய யாத்ரீகர்களுக்கும் ஒரு முக்கிய சந்திப்பு புள்ளியாக மாறின. தனுஷ்கோடி மக்களின் அன்றாட வாழ்க்கை பெரும்பாலும் மீன்பிடித்தலை அடிப்படையாக கொண்டது. அவர்கள் கரை வலைகளை பயன்படுத்துவது அல்லது சிறிய வள்ளங்களில் சென்று கரையோரங்களில் மீன்பிடிப்பது வழக்கம். அவர்களின் உணவு முறைகள் பெரும்பாலும் உள்ளூரில் கிடைத்த பொருட்களை சார்ந்திருந்தன. மீன் மற்றும் கீரை சாப்பாடு அவர்களின் பிரதான உணவாக இருந்தது. அவர்களின் வாழ்வில் ஒரு அங்கமாக மீன் பிடிக்கும் போது நாட்டுப்புற பாடல்கள் பாடும் வழக்கம் இருந்தது. இந்த எளிய மற்றும் கடினமான வாழ்க்கை முறை புயலுக்கு பிறகு புயல் பாட்டு என்ற ஒரு புதிய நாட்டுப்புற கலை வடிவத்தை உருவாக்கியது. புயலுக்கு முந்தைய தனுஷ்கோடி புயலுக்கு பிந்தைய தனுஷ்கோடியுடன் முற்றிலும் மாறுபட்டது. ஒரு காலத்தில் பரபரப்பான துறைமுகமாகவும் நாட்டின் முக்கிய ரயில்வே சந்திப்பாகவும் இருந்த இந்த இடம் ஒரே இரவில் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக அழிந்து போனது. ஒரு நகரத்தின் அன்றாட இயல்பு மற்றும் அதன் சமூக அமைப்புகள் இயற்கையின் சீற்றத்தால் எவ்வாறு தலைகீழாக மாறக்கூடும் என்பதற்கு இது ஒரு சோகமான எடுத்துக்காட்டு.
தனுஷ்கோடியின் வரலாற்றில் மிகவும் இருண்ட அத்தியாயம் 1964 டிசம்பர் மாதம் நிகழ்ந்தது. டிசம்பர் 22 மற்றும் 23 தேதிகளில் தெற்கு அந்தமான் தீவுக்கு அருகில் உருவான ஒரு புயல் அதிவேகமாக வலுப்பெற்று ஒரு சூறாவளியாக மாறியது. இந்த புயல் மணிக்கு 250 முதல் 350 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி தனுஷ்கோடியை நிலைகுலைய செய்தது. புயல் முதலில் இலங்கையின் வடக்கு பகுதிகளை தாக்கி அங்கு யாழ்ப்பாணம், மன்னார் மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் 5000 வீடுகள் மற்றும் 700 மீன்பிடி படகுகள் அழிந்தன. இலங்கையில் 200 மில்லியன் ரூபாய்க்கும் மேலான பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. அங்கு சுமார் 1000 முதல் 1500 பேர் பலியானதாக கணக்கிடப்பட்டது. இந்த புயலின் மிகவும் அழிவுகரமான தாக்கம் தனுஷ்கோடியில் உணரப்பட்டது. புயலின் பெரும் அலைகள் கடல் நீரை 4.5 மீட்டர், அதாவது 15 அடி உயரத்திற்கு ஊருக்குள் கொண்டு வந்தன. இந்த அலைகள் தனுஷ்கோடி நகரத்தை முற்றிலுமாக மூழ்கடித்தன. எதுவுமே மிஞ்சவில்லை. இந்த பேரழிவின் மிகவும் சோகமான நிகழ்வுகளில் ஒன்று பாம்பன் ரயில் விபத்து. டிசம்பர் 22ஆம் தேதி இரவு சென்னை எக்மோரிலிருந்து வந்த ரயில் தனுஷ்கோடியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. புயலின் கோரமான அலையால் ரயில் பாம்பன் பாலத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. இதில் ரயிலில் இருந்த அனைத்து பயணிகளும் பலியாயினர். அதிகாரப்பூர்வமாக 115 பயணிகள் பலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதில் குஜராத்தை சேர்ந்த மருத்துவ கல்லூரி மாணவிகளும் அடங்குவர். ஒரு செய்தியாளரின் மதிப்பீட்டின்படி ரயிலில் 300 பேர் இருந்திருக்கலாம் என்றும் அவர்கள் அனைவரும் பலியாயினர் என்றும் கூறப்பட்டது. இந்த ரயில் விபத்து ஒரு புள்ளி விவரமாக இல்லாமல் மனிதர்களின் ஒரு சோகமான கதையாக இன்றும் நினைவு கூறப்படுகிறது. வெவ்வேறு ஆதாரங்களில் உள்ள மாறுபட்ட எண்ணிக்கைகள் அந்த நேரத்தில் தகவல் தொடர்பு வசதிகள் இல்லாததால் பேரழிவின் உண்மையான அளவை மதிப்பிடுவதில் இருந்த சிரமத்தை எடுத்துக்காட்டுகிறது. தனுஷ்கோடியில் மட்டும் 800க்கும் மேற்பட்ட பலியாயினர். பாம்பன் தீவில் மொத்தமாக 1600 பேர் உயிரிழந்தனர். புயலின் மொத்த உயிரிழப்பு 1800க்கும் மேல் என்று மதிப்பிடப்பட்டது. பொருளாதார இழப்பு சுமார் 150 மில்லியன் என மதிப்பிடப்பட்டது. இந்த பேரழிவிற்கு பிறகு தனுஷ்கோடி நகரம் புதுப்பிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக இந்திய அரசாங்கம் அதை பேய் நகரம் என்றும் வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் என்றும் அறிவித்தது. இந்த முடிவு இயற்கையின் சீற்றத்திற்கு முன் மனிதர்கள் எவ்வளவு உதவியற்றவர்கள் என்பதை உணர்த்துகிறது. இது வெறும் ஒரு நகரத்தின் முடிவை மட்டும் குறிக்கவில்லை, மாறாக ஒரு சமூகத்தின் ஒரு வாழ்க்கையின் முழுமையான அழிவை இது சுட்டிக்காட்டுகிறது.
இன்று அந்த பேரழிவின் சாட்சிகளாக ஒரு சிதிலமடைந்த தேவாலயமும் ரயில் நிலையத்தின் எச்சங்களும் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த கட்டமைப்புகள் அந்த நகரத்தின் சோகமான வரலாற்றை மௌனமாக எடுத்துரைக்கின்றன. ஒரு காலத்தில் பரபரப்பாக இயங்கிய ரயில் பாதைகள் மணலால் மூடப்பட்டு நகரத்தின் கடந்த கால பெருமையை நினைவூட்டுகின்றன. அரசாங்கம் நகரத்தை கைவிடும் முடிவு ஒரு சமூகத்தின் முயற்சியில் இருந்து இயற்கையின் ஆதிக்கத்திற்கு மாறிய ஒரு நிலப்பகுதியின் நிலையை குறிக்கின்றது. இது வெறும் ஒரு நகரத்தின் முடிவு மட்டுமல்ல, ஆனால் மனிதர்களின் முயற்சியில் இருந்து இயற்கையின் ஆதிக்கத்திற்கு மாறிய ஒரு நிலப்பகுதியின் நிலைமையை இது குறிக்கிறது. ஆனாலும் தனுஷ்கோடி முற்றிலும் கைவிடப்படவில்லை. புயலில் தப்பி பிழைத்த சில மீனவ குடும்பங்கள் அந்த பகுதியை விட்டு செல்லாமல் அங்கேயே குடியேறினர். அவர்களின் வாழ்வாதாரம் மீண்டும் மீன்பிடித்தலை சார்ந்து இருந்தது. அவர்களின் அனுபவங்கள் வாய்மொழி வரலாறாகவும் நாட்டுப்புற பாடல்களாகவும் உருமாறின. புயலுக்கு முன் மீன் பிடிக்கும் போது பாடி வந்த பாடல்கள் புயலுக்கு பிறகு புயல் பாட்டு என்ற ஒரு புதிய வடிவத்தை எடுத்தன. இந்த பாடல்கள் அழிவை பற்றிய அவர்களின் நினைவுகளை பதிவு செய்தன. மேலும் மனித மனதின் மீள்திறன் மற்றும் நம்பிக்கைக்கு சான்றாக விளங்குகின்றன. இந்த மீனவ சமூகத்தின் வாழ்க்கை முறை அதிகாரப்பூர்வமான வரலாற்றிற்கும் மக்கள் அனுபவத்திற்கும் இடையே உள்ள ஒரு வித்தியாசத்தை காட்டுகிறது. ஒருபுறம் அரசாங்கம் ஒரு இடத்தை முற்றிலுமாக கைவிடும் போது அங்கு வாழும் மக்கள் தங்கள் பாரம்பரியத்தையும் வாழ்வாதாரத்தையும் துயரங்களையும் மறக்காமல் வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையும் வாய்மொழி வரலாறும் அந்த இடத்தின் கதையை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றன. தனுஷ்கோடி பேய் நகரம் என்று பரவலாக அறியப்பட்டாலும் அதற்கு காரணம் அமானுஷ்ய நிகழ்வுகள் அல்லது பேய்கள் அல்ல. மாறாக 1964ஆம் ஆண்டு புயலின் கோரமான பாதிப்புகளும் அதன் விளைவாக அரசு அந்த பகுதியை வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் என்று அறிவித்ததும் தான் இந்த பெயருக்கு காரணம். புயலின் பேரழிவில் இருந்து எஞ்சிய சிதிலமடைந்த கட்டிடங்கள், பாழடைந்த ரயில் நிலையம் மற்றும் பிற எச்சங்கள் அந்த சோகமான வரலாற்றை நினைவூட்டுகின்றன. ஆரம்பத்தில் உள்ளூர் வாசிகள் கூட தகவல் தொடர்பு இல்லாததால் பேரழிவின் அளவை அறியவில்லை. இது அந்த பகுதிக்கு ஒரு மர்மமான தோற்றத்தை கொடுத்தது. இந்த வரலாற்று சூழல் மற்றும் கைவிடப்பட்ட தன்மையே தனுஷ்கோடியை அமானுஷ்ய கதை கொண்ட இடமாக மாற்றுவதற்கு பதிலாக சோகம் மற்றும் இயற்கையின் சக்தி பற்றிய ஒரு திகிலூட்டும் கதையாக மாறியுள்ளது. துயரம் நிறைந்த கடந்த காலத்தை கொண்டிருந்தாலும் தனுஷ்கோடி இன்றும் ஒரு முக்கிய சுற்றுலா மற்றும் ஆன்மீக தலமாக மறுமலர்ச்சி பெற்றுள்ளது. புயல் அழித்த அந்த நகரம் இப்போது அதன் இயற்கை அழகு, வரலாற்று சிறப்பு மற்றும் ஆன்மீக பின்னணி காரணமாக பிரபலமாக உள்ளது. தனுஷ்கோடியின் புவியியல் இருப்பிடம் மிகவும் தனித்துவமானது. இங்கு ஒருபுறம் அமைதியான நீர்ப்பரப்பை உடைய வங்காள விரிகுடாவும் மறுபுறம் அலைகள் சீறிப்பாயும் இந்திய பெருங்கடலும் சங்கமிக்கின்றன. இந்த இடம் அரிசல்முனை என்று அழைக்கப்படுகின்றது. இது ஒரு புதுமையான புவியியல் அனுபவத்தை வழங்குகின்றது. ஆன்மீக பயணிகளுக்கு கோதண்டராமர் கோயில் ஒரு முக்கிய இடமாக உள்ளது. மேலும் இங்கிருந்து ராமர் பாலம் காட்சி முனையை காணலாம். பாம்பன் பாலம், பாம்பன் ரயில் பாலம் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் மணிமண்டபம் போன்ற இடங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களாக விளங்குகின்றன. மறுசீரமைப்பு செய்யப்படாத ஒரு கைவிடப்பட்ட நகரத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை காரணமாக புதிய உட்கட்டமைப்புகள் உருவாகியுள்ளன. ராமேஸ்வரத்திலிருந்து அரிசல்முனை வரை 9.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு புதிய சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை சுற்றுலா பயணிகள் எளிதாக அரிசல்முனையை அடைய உதவுகின்றது. மேலும் கடல் அரிப்பை தடுப்பதற்காக சாலையின் ஓரத்தில் அலைத்தடுப்பு கல் சுவரும் அமைக்கப்பட்டுள்ளது. வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதியில் அரசாங்கம் நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவழித்து சாலை அமைப்பது ஒரு முரண்பாடாக கருதப்படுகின்றது. இது பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா ஆகியவற்றுக்கு இடையிலான ஒரு சமநிலையை காட்டுகிறது. அலைத்தடுப்புகள் போன்ற இந்த முயற்சிகள் எதிர்காலத்தில் கடல் அரிப்பு போன்ற புவியியல் சவால்களை எவ்வாறு எதிர்கொள்ளும் என்பது முக்கியமான ஒரு கேள்வி. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக தனியார் வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்களை நம்பியிருக்கும் நிலை உள்ளது. இருப்பினும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் CNG அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு பேருந்துகளை இயக்குவதற்கான திட்டங்கள் உள்ளன. இந்த முயற்சிகள் போக்குவரத்தை மேம்படுத்தி சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தனுஷ்கோடியின் கதை ஒரு நகரத்தின் சோகமான முடிவை மட்டும் விவரிக்கவில்லை. அது நம்பிக்கையின், மீள்திறனின் மற்றும் மறக்க முடியாத நிகழ்வுகளின் கதையாகும். அது ஒரு புறம் இயற்கை பேரழிவின் அச்சத்தையும் மறுபுறம் மனித ஆவியின் அழிவில்லாத தன்மையையும் வெளிப்படுத்துகின்றது. தனுஷ்கோடி ஒரு பேய் நகரம் ஆக இருக்கலாம், ஆனால் அதன் ஆன்மா இன்னும் உயிருடன் உள்ளது. அது அதன் தொன்மங்களின் மூலமாகவும் இடிபாடுகளின் மூலமாகவும் அதை தேடி வரும் ஒவ்வொரு யாத்ரீகர் மற்றும் சுற்றுலா பயணியின் இதயத்திலும் வாழ்கின்றது. ஒரு காலத்தில் பரபரப்பான வர்த்தக மையமாகவும் நாட்டின் ஒரு முக்கிய போக்குவரத்து முனையாகவும் இருந்த தனுஷ்கோடி இன்று ஒரு புனித யாத்திரை மற்றும் சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. அதன் தனித்துவமான பாரம்பரிய மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் அழிவுக்கு பிறகும் ஒரு புதிய நோக்கத்தை கொடுத்துள்ளது. தனுஷ்கோடி ஒரு புவியியல் இடம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு, ஒரு வரலாறு, ஒரு அழியாத கதை. இதோட இந்த தனுஷ்கோடியோட கதை முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பயணத்துல நிறைஞ்சிருந்த ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையோடு.